இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம தமிழ் ஜனம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் அப்படி நடந்ததா என்று கேட்டால் இல்லை என்றே சொல்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மும்பையில் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய போது பாகிஸ்தான் மீது உறுதியான நடவடிக்கையை காங்கிரஸ் அரசு மேற்கொள்ளவில்லை. அது கூட பரவாயில்லை, மாறாக நடைபெற்ற தாக்குதலை ஹிந்து பயங்கரவாதம் என்றும் காங்கிரஸ் திணிக்க முயற்சித்தது. காங்கிரஸ் மூத்த தலைவராக இருந்த திக் விஜய் சிங் மும்பை பயங்கரவாத தாக்குதலுக்கு ஹிந்து அமைப்புகள்தான் காரணம் என்று நிரூபிக்கும் முயற்சியில் ஈடுபட்டது இதற்கு முக்கிய ஆதாரம். இல்லாத ஹிந்து பயங்கரவாத நெரேட்டிவை உருவாக்குவதற்கு காங்கிரஸ் தரப்பில் மேலும் பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் கைது செய்யப்பட்டவர்தான் ஹிந்து சன்னியாசியாக இருந்த சாத்வி பிரக்யா. சிறுவயதில் இருந்தே ஹிந்துக்களின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்து வந்தவர் பிரக்யா. பிற்காலத்தில் அவர் துறவரம் ஏற்றுக்கொண்ட நிலையில் தொடர்ந்து மக்களுக்காக சேவை செய்து வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு மால்கவுன் என்ற பகுதியில் திடீரென குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இந்த வழக்கில் சாத்வி பிரக்யா உள்ளிட்ட ஹிந்து அமைப்பு தலைவர்கள்தான் கைது செய்யப்பட்டனர். சாத்வி மீது குற்றம் சாட்ட போதிய ஆதாரங்கள் இல்லாத நிலையில் குற்றத்தை ஒப்புக்கொள்ளச் சொல்லி சிறையில் அவர் கடுமையாக தாக்கப்பட்டதாக அவர் குடும்பத்தினர் கூறுகின்றனர். இதன் மூலம் இந்தியாவில் ஹிந்து பயங்கரவாதம் உருவாகியுள்ளது என்ற தோற்றத்தை உருவாக்க முயற்சித்ததாகவும் ஆனந்த் ரங்கநாதன் போன்ற அரசியல் விமர்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். அந்த சமயத்தில் மத்தியில் ஆட்சியில் இருந்த கட்சி காங்கிரஸ். உள்துறை அமைச்சராக இருந்தவர் ப சிதம்பரம். சிறையில் அனுபவித்த கொடுமைகளால் மூளை வீக்கம், கேன்சர் போன்ற பல்வேறு உடல் உபாதைகளுக்கும் சாத்வி பிரக்யா உள்ளானார். இறுதியில் தேசிய புலனாய்வு அமைப்பினர் நடத்திய விசாரணையில் அவர் மீதான குற்றச்சாட்டுகளுக்கு ஆதாரம் இல்லை என்று அறிவித்தனர். தொடர்ந்து நீதிமன்றமும் அவரை விடுதலை செய்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவில் இல்லாத ஹிந்து பயங்கரவாதத்தை இருப்பதாக உருவாக்க நினைத்த காங்கிரஸ் கட்சியின் முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக பாஜகவினர் பதிவிட்டு வருகின்றனர்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் தமிழ் ஜனம் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.